பால் அப்படின்றது ஒரு மனிதர்களுக்கு உகந்த உணவு அல்ல, பாலுன்றது மனிதர்களுக்கான ஒரு நேச்சுரலான உணவு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட், பால் சம்மந்தமாக லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் பற்றி நான் போட்டிருந்த ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, அந்த கமெண்ட்டில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, Milk a Silent Killer அப்படின்ற புக்கை ரெஃபர் பண்ணி போட்டிருந்தாங்க. லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் பற்றி நான் பேசியிருந்த ஒரு வீடியோ. நான் அந்த மில்க்குக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சயின்டிஃபிக்கான விஷயங்கள்லாம் ஆல்ரெடி நம்ம நிறையா பேசியிருக்கோம். அந்த வீடியோஸ் வேணால் கீழே லிங்க் பண்ணுறேன். பால் வந்து மனிதர்களுக்கு உகந்த உணவா இல்லையா அப்படின்றத மட்டும் இதில் பார்ப்போம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்குது. வீகனிசம்ன்ற மாதிரி போகிறவங்கலாம் நிறைய ரிசர்ச் பேப்பர் அந்த மாதிரிலாம் காமிச்சு பால் வந்துட்டு மனிதர்களுக்கு உகந்தது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சைவத்திலேயே பால் இன்க்ளூடட் தான். அது ஒரு விலங்கோட ரத்தத்துலேருந்து வந்தாலும் அது இன்க்ளூடட் தான். ஸோ அது ஏன் என்ன அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, first of all Milk a Silent Killer அப்படின்னு புக்கை மென்ஷன் பண்ணி கமெண்ட்டில் போட்டிருந்தாங்க. குறிப்பிட்டு அந்த புக்கை பற்றி ஃபுல்லாக பேசினா வீடியோ மணிக்கணக்காக போகும், அதனால் அதை ஃபுல்லாக பேசலை. முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் ஹைலைட் பண்ணுறேன். ஏன்னா இதை பற்றிலாம் நம்ம ஜென்ரலாக நிறையா இடங்களில் பேசியிருக்கோம். பொதுவாக வீகன்ஸ் வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட்ஸ் எல்லாமே அந்த புக்கில் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, நேச்சரில் எந்த விலங்குமே பார்த்தீங்கன்னா பால் குடிக்கிறது இல்லை. அதுவும் பார்த்தா அதாவது வளர்ந்ததுக்கு அப்புறமா அதுவும் இன்னொரு அனிமலோட பால் குடிக்கிறது மனுஷங்க மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம் அந்த புக்கில் இருக்குது. அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, go to the main source, cut out the middleman அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வீகன்ஸ் எல்லாரும் ஒரு கிளைம் வைப்பாங்க. என்ன அப்படின்னா, மாடு வந்து புல்லை சாப்பிடுது, புல்லை சாப்பிடும்போது அதுக்கு பால் கிடைக்குது இல்லையா, அதுக்கு எல்லா சத்துக்களும் வருது. நீங்கள் வந்துட்டு ஏன் மாட்டை சாப்பிட்றீங்க, மாட்டிலிருந்தே எடுத்துக்கிறீங்க, டைரெக்டாக மெயின் சோர்ஸ்க்கே போயிடுங்க. அதாவது தாவரங்கள் எடுத்துக்கோங்க, ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸோ இல்லை மற்ற விஷயங்கள் தானியங்களோ எடுத்துக்கிட்டு அதுலேருந்து உங்களோட சத்துக்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அது இல்லாமல் வேலைக்கு ஆகாது. அது ஏன் அப்படின்றத அதுக்கும் நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம். ஏன்னா அதனுடைய உடல் வடிவமைப்புன்றது அந்த ஜீரண மண்டலம் அந்த வடிவமைப்புன்றது வேற, மனிதர்களுடைய இது வேற அப்படின்றத அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். அதையும் கீழே லிங்க் பண்ணி வைக்கிறேன் பாருங்கள். அப்புறம் இந்த புக்கில் ஒரு சில நல்ல விஷயங்களும் சொல்லியிருக்காங்க. அதாவது நல்ல விஷயங்கள் எதை சொல்கிறேன்னா, கார்ப்பரேட் பண்ணக்கூடிய விஷயங்கள், டைரி இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய கலப்படங்கள், பால் எப்படி எப்படியெல்லாம் அடல்ட்ரேட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு இதுவும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் உண்மையிலே பால் குடிக்கணும்னா இந்த மாட்டுப்பால் மாதிரி குடிக்கணும்னா ஒரு 100 ml மாதிரி ரா மில்க் வேணால் குடிங்க அப்படின்ற மாதிரி கூட அதில் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. பொதுவாக வீகன்ஸ் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த புக்கை அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் பழைய புக்கு தான், மேபி அதனால் அப்போ அவங்க அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, இப்போ அவங்களோட ஸ்டாண்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. அந்த மாதிரி இந்த பாஸ்டரைஸ்டு Milk தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கமர்ஷியலைஸ்டான சயின்ஸ் மக்களை புஷ் பண்ணக்கூடிய விஷயம் அது ஏன் தப்பு அப்படின்ற மாதிரி அதையும் சொல்லியிருப்பாங்க. பாஸ்டரைஸ்டு மில்க்ன்றது கிட்டத்தட்ட ஒரு டெட் ஃபுட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க நிறைய விஷயங்களை பேசுகிறாங்க, பட் எல்லாமே ஒரு கலவையான ஒரு இதுவாக இருக்குது. அதை படிச்சுட்டு இவங்க இந்த சைட்லேருந்து தான் பேசுகிறாங்க, வீகன்லேருந்து பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்ல முடியல. ஏன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட அளவு பாலும் எடுத்துக்கிறனா எடுத்துக்கோங்கன்ற மாதிரி கூட சொல்ல வந்தாங்க ஒரு இடத்துலலாம். அப்புறம் கடைசியில் பார்த்தோம்னா ரியல் Milk அப்படின்ற மாதிரி போட்டு ஆல்மண்ட் Milk அப்படின்ற மாதிரி இந்த vegan Milk எல்லாத்தையும் அதுங்களையும் சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க நிறையா. ஸோ அந்த இதுங்களும் இருந்தது. அதனால் இதை வச்சு ஒரு சாலிடான ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. மீனிங் ஃபைனல் டேக்கவே Milk பேட் அப்படின்றத எடுத்துக்க முடியாது. ஆனால் நிறைய பேர் அப்படி தான் எடுத்துக்கிறாங்க போல இருக்கு. நிறைய அந்த மில்க்குக்கு அகைன்ஸ்டாக பேசுகிறவங்களாம் இந்த புக்கை கோட் பண்ணுறத நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். ஸோ உண்மையில் என்ன நடக்குது அப்படின்றத வேணால் இப்போது ஒன் பை ஒன்னாக பார்ப்போம், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா ரெண்டு சைடு இருக்குது. ஒன்று மாடர்ன் சயின்ஸ், ரியலான மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னா பால்ன்றது ரொம்ப ஒரு சூப்பர் ஃபுட், அது வந்து ஊட்டச்சத்து மிக்க உணவு, கண்டிப்பாக சாப்பிடுங்க அப்படின்னு மாடர்ன் சயின்ஸ் சொல்லுது. இந்த பக்கம் கமர்ஷியலைஸ்டான ஒரு சயின்ஸ் இருக்குது. அது வந்துட்டு எப்படின்னா இதெல்லாம் சாப்பிடாதீங்க, அது ஒரு வீகனிசம் அந்த மாதிரி இப்போ சொல்லுவாங்க, அது சாப்பிடக்கூடாது, பிளான்ட் பேஸ்டான Milk தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறையா பிராண்ட்ஸ் எல்லாம் புஷ் பண்ணுவாங்க. அதில் அவங்க ஆல்டர்னேட்டிவாக கொடுக்கக்கூடிய மில்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றதையும் தவிர நீங்கள் அதெல்லாம் ஆல்ரெடி வீகனிசம்ன்றதை பற்றி நிறைய வீடியோஸ் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கலாம். இன்டர்நெட்டில் ரொம்ப ஃபேமஸான இதுங்க தான். இதில் என்னென்னா நீங்கள் இந்த அசைவம், இந்த விலங்கு கொழுப்பு, இந்த விலங்கு புரோட்டீன் இதுங்களை தவிர உங்களால் அந்த நேச்சுரலான புரோட்டீனையும் ஃபேட்டையும் உங்களால் எடுத்துக்கவே முடியாது. இந்த புரதம் கொழுப்புன்றது விலங்கு உணவுகளில் மட்டும்தான் இருக்குது. அது நீங்கள் எவ்வளோ ஹை குவாலிட்டியான புரோட்டீனாவோ இல்லை ஒரு vegan milk, plant based milk நீங்கள் எடுத்தாலும் அது கண்டிப்பாக ஒரு ட்ரூவான ஒரு நேச்சுரலான ஒரு விலங்கு பாலுக்கு இணையாக வராது. ஆட்டுப்பால், மாட்டுப்பால், அது இதுன்னு எதுவாக வேணால் இருக்கலாம். இன்னொரு விஷயங்களும் இருக்குது. என்னென்னா இந்த மாட்டுப்பால் நல்லது கிடையாது, கழுதைப்பால் தான் நல்லது, ஒட்டகப்பால் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இது அந்த கல்ச்சரை பொறுத்தெல்லாம் மாறும். அந்தந்த உலகத்தில் ஒவ்வொரு பகுதியில் மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கல்ச்சருக்கு ஏற்ற மாதிரி, அவங்களோட உடல் அமைப்பு, தகவ அமைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் மாறும். அதை வச்சு நம்ம ஊர்லேயே ஆட்டுப்பால்லாம் மெடிசனாக பயன்படுத்தின விஷயங்களெல்லாம் கூட இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதிலே எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. சரி, இப்போ இந்த கமர்ஷியலான இந்த சயின்ஸை வச்சுக்கிட்டு மில்க் வந்துட்டு ஒரு பாய்சனா, பால் வந்து ஒரு விஷமா அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வைப்போமா? சரி, மேபி அப்படி வச்சுக்கிட்டா நிறைய பேர் அதை ஏற்றுக்க முடியும். ஏன் அப்படின்னா ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சித்த மருத்துவம் அப்புறம் ஒரு சில வகையான அந்த தொடு சிகிச்சை, அக்கு பஞ்சர் அதெல்லாம் கூட பால் வந்துட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதுங்களும் இருக்குது. ஸோ அதை வச்சுட்டு பால் விஷம்னு எடுத்துக்க முடியாது. அதெல்லாம் பத்தியம். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம இதில் கூட பார்த்துருப்போம், லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் பற்றி பேசும்போது கூட ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு தாண்டி ஒரு 7-8 வயசு அந்த மாதிரிலாம் கிராஸ் ஆயிடுச்சுன்னா மனுஷங்களால் அந்த பாலை முழுமையாக செரிக்க முடியாது. இது மாடர்ன் சயின்ஸ் கண்டுபிடிச்சது இல்லை, நம்ம ஆளுங்களுக்கும் சரி எல்லாருக்குமே ஆல்ரெடி தெரியும், உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா கல்ச்சர்ஸ்க்கும். அதனால தான் பாலை டைரெக்டாக எடுத்துக்காம தயிர், மோர், வெண்ணெய், நெய்ன்னு சொல்லி அப்படி சாப்பிடுவாங்க. ஸோ அது ஒன்றும் தவறு கிடையாது. அது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு உணவு. அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா வெஜிடேரியனாக இருந்தாலுமே எல்லா மதங்கள்லேயும் எல்லா கல்ச்சர்லேயும் பாலை உள்ளே சேர்த்துக்கிட்டாங்க. ஸோ அது தவறு கிடையாது. இப்போது இந்த கமர்ஷியலான இந்த மாடர்ன் சயின்ஸில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில அந்த பிளான்ட் பேஸ்டு மில்க் அந்த புஷ் பண்ணுறதுக்காக நார்மலான இந்த ஆட்டுப்பால், மாட்டுப்பால் இந்த மாதிரியான விஷயங்களை தவறுன்னு சொல்கிறாங்க. அது சம்மந்தமான ஒரு சில எத்திக்கல் ரீசன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாத்தையும் வச்சும் அதை தப்புன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப கமர்ஷியலானது. அது ஹெல்த்துன்ற மாதிரி நீங்கள் வந்துட்டீங்கன்னா அதில் 1% கூட உண்மை கிடையாது அப்படின்றது நீங்கள் உண்மையிலேயே ஒரு வீகனாக போனீங்கன்னா தெரியும். அதை பற்றி நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ திரும்ப திரும்ப அதை பற்றி பேச வேணாம்னு நினைக்கிறேன். ட்ரூ வீகன்ற மாதிரி போனீங்கன்னா உடம்பு ரொம்ப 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 அடி வாங்கும். ஏன் நம்ம ஆளுங்களே பால்லாம் நிறுத்தலாம் சொல்கிறாங்களே ஒரு சில இடங்கள்ல அப்படின்னா சொல்கிறாங்க. அது வேலையும் செய்யும். எப்போன்னா அதுக்கேற்ற மாதிரியான சுச்சுவேஷனில் நம்ம உடம்பு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் சித்த மருத்துவத்திலே பார்த்தீங்கன்னா கூட ஒரு சில நேரங்களில் சளியெல்லாம் பிடிக்கும்போது பால் நிப்பாட்ட சொல்லுவாங்க. நிப்பாட்டும் போது சளி குறையும். இது எப்போன்னா உங்களோட பாடி கண்டிஷன் அந்த மாதிரி இருக்கும்போது. ஆனால் நீங்கள் எப்பயுமே பால் எடுத்துக்கூடாதுன்ற அர்த்தம் கிடையாது. நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஃபிசிக்கலாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா உடல் உழைப்பு செய்கிறீங்கன்னா உங்களால் அந்த பாலை செரிக்க முடியும் உடம்பால். ஆனால் இப்போ நம்ம இருக்கக்கூடிய ஆட்கள் நம்ம அப்படியா இருக்கோம்? நம்ம அந்த லெவலில் கிடையாது. அதனால் நம்ம பாலை தவிர்த்தா ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பட் தயிர், மோர், வெண்ணெய், நெய் அந்த மாதிரி வகையில் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அதெல்லாம் செரிமானமான ஒரு உணவுப் பொருள். கிட்டத்தட்ட அந்த பாக்டீரியாலாம் அந்த ஃபர்மெண்ட் பண்ணி அது கிட்டத்தட்ட வெளியிலே செரிச்சிருது. அதுக்கப்புறமா நம்ம அதை சாப்பிட்றோம். ஸோ அது நமக்கு உடம்புக்கு ஈஸியாக உடம்பால் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தை எடுத்துக்க முடியும். ஸோ இதுதான் விஷயம்.
இப்போது நம்ம ஆளுங்கெல்லாம் பால் வேணான்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது, அதுக்காக தான். பாலே வேணான்றது அர்த்தம் கிடையாது. பால் ஒரு மகத்தான ஒரு உணவு, அதை உன்னால் எடுத்துக்க முடியாதுப்பா, உனக்கு அந்த கெப்பாசிட்டி கிடையாது அப்படின்றது கூடிய அர்த்தம். ஸோ ஜென்ரலாக பாலே தவறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கூடாது. நிறையா முனிவர்கள் அது இது மாதிரி ஒரு துறவற மாதிரி போனவங்களாம் வெறும் பால் மட்டுமே குடிச்சு வெறும் பால் மட்டுமே தன்னுடைய உணவாக எடுத்துக்கிறவங்களாம் கூட நிறைய பேர்லாம் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு வாழ்க்கை முறை, தனிநபருடைய வாழ்க்கை முறை, அது வேற. இப்போ நம்ம சித்த மருத்துவம்னு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நீங்கள் இந்த மாடர்ன் சயின்ஸோட இதை வச்சு விளையாட முடியாது. அதாவது புரோட்டீன், ஃபேட்டு இந்த மாதிரியான பேச்சுகள் நம்ம சித்த மருத்துவத்தில் அது வராது. அங்கே வாதம், பித்தம், கபம் அப்படின்னு வரும். உங்களுடைய நாடி பிடிச்சி பார்க்கும்போது ஒரு 10 செகண்ட் 30 செகண்ட் மேக்ஸிமம் அதுங்களே அவங்க சொல்லிடுவாங்க, இதை சாப்பிடுங்க, இவ்வளோ இதை சாப்பிடாதீங்க. அது மருந்து மணி மந்திரம்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் அவ்வளோதான். இதை சாப்பிடுங்க, இதை சாப்பிடாதீங்க, இந்த வாழ்க்கை முறையை பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டான ரிசல்ட் கிடைக்கும். அதை நீங்கள் ஒழுங்காக ஃபாலோ பண்ணிங்கன்னா அவ்வளோதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். அவங்க சொல்கிறது ஒரு பத்தியம். அந்த பத்தியம்ன்றது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதை லைஃப் லாங்காக ஃபாலோ பண்ணக்கூடாது. அதுதான் மருந்து மணி மந்திரம் அப்படின்றது. அந்த டைமிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அதை எந்த காலம் வரைக்கும் ஃபாலோ பண்ணுறதுன்றது முக்கியம். அதே லைஃப் ஸ்டைலாக எடுத்துக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஒன்ஸ் அகைன் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. நான் கூட வீடியோ போட்டிருப்பேன், 6 லிட்டர் பால் குடிச்சு ஒரு 6 முட்டை சாப்பிட்டு இதுதான் என் பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்னால் டாலரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளோதான். இதே வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் பெரியவங்களாக இருந்தாங்கன்னா பாருங்களேன், ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் நிறைய பேர் உருளைக்கிழங்கு தொடவே மாட்டாங்க, முட்டை சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் என்ன வேணால் நியூட்ரிஷனல் வேல்யூ, சயின்ஸு, டேட்டாலாம் பேசுங்களேன், சாப்பிட்டாங்க அப்படின்னா, ஒரு முட்டை சாப்பிட்டாங்க அப்படின்னா அடுத்த நாள் அவங்களுக்கு இடுப்பு பிடிக்கும், முதுகு பிடிக்கும், கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வரும். அந்த வாயு பிடிப்புன்னு சொல்லுவாங்க, அங்கங்கே பிடிச்சிக்கும் உடம்பு. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும். இப்போ இதுக்காகவும் இதை அப்படியே நிப்பாட்டணுன்றது கிடையாது. அதாவது முட்டையே சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி இல்லை. உடம்புல அந்த பிரச்சனை இருக்குது, வாதம் மிகுதியாக இருக்குது, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதை சரி பண்ணணும். அதுக்கான வாழ்க்கை முறை, மருத்துவ குறிப்புகள்லாம் சித்த மருத்துவர்கள் கொடுத்தாங்கன்னா பரிசோதிச்சா அதை ஃபாலோ பண்ணணும். பண்ணும்போது சரியாயிரும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். பாலும் அப்படிதான். பால் குடிக்கும்போது ஒரு சில பேருக்கு ஏதாவது உடம்புல ஏதாவது பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதை சரி பண்ணணும். அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாழ்க்கை முறை உங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கும் பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா தயிர், மோர், வெண்ணெய் அந்த மாதிரி பொருட்களை சாப்பிட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் விஷயம். அந்த உணவுப் பொருள் நல்லதா கெட்டதான்றது கிடையாது, அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்றதான் இதில் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள், கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பெல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோக்காக உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி.